Praise the Lord. Hallelujah. தேவனுடைய கிருபையுள்ள நாமத்தில் இந்த காலைவேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையாகிய ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இந்த மாசத்தின் ஒவ்வொரு நாளும் கிருபையாக நம்மை தமது வார்த்தையினாலே கிருபையினாலே ஆசீர்வதித்து வருகிறார். அவருடைய வார்த்தையிலே நமக்கு ஜீவன் உண்டு, பலன் உண்டு, சுகம் உண்டு, விடுதலை உண்டு. அந்த வார்த்தையிலே கர்த்தர் எல்லாமாய் இருந்து அந்த வார்த்தைக்குள் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். நாம் இன்றைக்கு பலவிதமான சூழ்நிலைகளிலே நாம் போராடி கொண்டிருக்கலாம். அநேக சூழ்நிலைகள் நாம் விரும்புகிற, வேண்டிக் கொள்ளுகிற, நாம் இன்னும் ஜெபித்து காத்திருக்கிற ஆசீர்வாதங்கள், விடுதலைகள், நன்மைகள், மேன்மைகள் வராமல் தாமதமாய் கொண்டிருக்கலாம். ஏன் இன்னும் தடை, தாமதம் என்ற கேள்வி இருக்கலாம். சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் உங்களுக்காக ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையை பேசி இந்த காலை வேளையிலே ஆசீர்வதிக்கிறார். கலாத்தியரின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. அந்தப்படியே விசுவாச மார்க்கத்தார் விசுவாசமுள்ள ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். அல்லேலூயா. விசுவாசமுள்ள ஆபிரகாமுடனே நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்படுகிற விசுவாச பிள்ளைகளாய் இருக்கிறோம். ஆபிரகாம் ஒன்றும் அற்ற நிலைமையிலே தேவன் அவரை சந்தித்தார். ஏழு விதமான ஆசீர்வாதங்களோடு அவர் வாக்குத்தத்தம் பண்ணினார். ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டிலே வாசிக்க முடியும். அந்த நாளிலிருந்து ஆபிரகாம் இருபத்தைந்து ஆண்டுகள் விசுவாசத்திலே வாக்குத்தத்தத்தின்படி வாழ ஆரம்பித்தார். பிரியமானவர்களே, அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்ட பிறகு ஆபிரகாம் தேவனை பலிபீடம் கட்டி ஆராதிக்கிறார். அவர் வாக்குத்தத்தத்தை விசுவாசத்தோடு அவர் பெற்றுக்கொண்டது மாத்திரமல்ல, அதன் நிமித்தம் கர்த்தரை ஆராதிக்கிறார். இந்த காலவேளையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், நாமும் விசுவாசத்திலே ஆபிரகாமை போல ஆசீர்வதிக்கப்படுகிறோம். நாம் வாக்குத்தத்தங்களை பிடித்து அதன்படி நாம் நம் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும் பொழுது எத்தனை யுத்தம், எத்தனை போராட்டம், எவ்வளவு தடை, எவ்வளவு தாமதம் வந்தாலும் நிச்சயம் நிறைவேறுகிற வாக்குத்தத்தம் தேவனால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. நாம் ஆபிரகாமை போல ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் நம்பிக்கையோடே விசுவாசித்தார். அதிலே அவர் விசுவாசத்தில் வல்லவனானான் என்று வேதம் சொல்கிறது. நாம் வேத வார்த்தையை வாசிப்பது மாத்திரமல்ல, விசுவாசிப்பதிலே தான் நமக்கு அற்புதம் நடக்கும். விசுவாசத்திலே தான் நமக்கு தேவன் ஆசீர்வாதங்களை கொடுப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நிறைய ஜனங்கள் வந்தார்கள். அவர்களை பார்த்து ஆண்டவர் கேட்டார், இதை நான் செய்வதற்கு வல்லமை உண்டு என்று விசுவாசிக்கிறீர்களா என்று சொல்லி, ஆமாண்டவரே விசுவாசிக்கிறோம் என்று சொன்ன பொழுது அற்புதம் நடந்தது. இந்த காலை வேளையில் உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். உங்கள் விசுவாசத்தை விட்டு விடாதிருங்கள். இப்பொழுது ஜெபிக்கப் போகிறோம். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் எந்த காலகட்டத்திலும் உங்கள் விசுவாசம் உறுதியாய் காணப்படட்டும். காரணம், விசுவாசம் இல்லாத ஒரு ஜெபம் வாழ்க்கை எந்த மாற்றத்தை கொண்டு வராது. ஆண்டுடைய வார்த்தையில விசுவாசிக்கும் பொழுது எல்லாவற்றிலும் நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, விசுவாசத்தை இந்த நாட்கள் எங்கள் மத்தியில கொண்டு வருகிற நல்ல தகப்பனே, உம்முடைய கரத்திலே இந்த காலை வேளையிலே ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். எந்தெந்த சூழ்நிலையில விசுவாசம் இல்லாதவர்களாய் இன்னும் ஆண்டவரே ஒரு விதமான மேன்மை ஆசீர்வாதங்களும் ஆண்டவரே ஆண்டவரே மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இல்லாத சூழ்நிலையில காணப்படுகிற அத்தனை பேர் வாழ்க்கையிலும், ஆவிக்குரிய வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையிலும் ஆண்டவரே ஒவ்வொருத்தருக்குள்ளும் நீர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து நிற்க, நடக்க, ஆண்டவரே ஜெபிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் இந்த நிமிஷத்திலிருந்து ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த விசுவாச பலன் பெருகட்டும். ஆபிரகாமுக்கு ஆண்டவரே நீர் வாக்கு பண்ணின உடனே உம்மை நோக்கி பார்த்து ஆராதித்தது போல நாங்களும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஸ்தோத்தரித்து ஆராதிக்க உதவி செய்வீராக. உம்முடைய வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு எத்தனை சூழ்நிலைகள் விரோதமாய் வந்தாலும் நிச்சயம் நிறைவேற்றுவார் என்று சொல்லி விசுவாசத்திலே ஆண்டவரே வாழ்ந்தது போல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஆபிரகாமுக்கு உண்டாயிருந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு வழி திறந்திருக்கிறீர். இப்பொழுது ஒவ்வொருவரையும், ஒவ்வொரு குடும்பத்தையும், வாலிப பிள்ளைகளையும், ஒவ்வொரு கையின் பிரயாசத்தையும், ஒவ்வொருவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும் ஆசீர்வதியும். விசுவாசத்திலே பலனடையட்டும் என்று ஜெபிக்கிறேன். விசுவாசத்தில் சோர்ந்து விடாமல் எல்லா விதத்திலும் விசுவாசத்திலே உறுதியாக நிற்க பலன் தார். இந்த நிமிஷத்திலிருந்து அற்புதம் நடக்கட்டும். வியாதிகள் சுகமடையட்டும். அற்புதங்கள் இப்பொழுதே கர்த்தராலே பெற்றுக்கொள்ளும்படி ஜெபிக்கிறோம். தடை நீங்கட்டும், ஜெயம் தாரும். நீர் இந்த நிமிஷத்தில் ஒவ்வொருவருக்குள்ளும் விசுவாச வல்லமை ஊற்றுகிறீர். உமக்கு நன்றி. இயேசுவின் மூல தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. விசுவாசமாய் இருங்கள். இன்று முதல் கர்த்தர் அற்புதம் செய்வார். நீங்களும் ஆசீர்வாதமாயிருப்பீர்கள்.